கர்த்தராகிய இயேசுவே, இந்த நேரத்தில் முழு மனதோடு உம்மை நோக்கி வருகிறேன். உமது பரிசுத்த நாமத்தை நான் மகிமைப்படுத்துகிறேன். மகிமையும் புகழும் கனமும் உமக்கே உரியது ஆண்டவரே. இன்று என் வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு விடயத்தையும் ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் எனக்குரிய யாவற்றையும் உமது கரங்களில் ஒப்படைக்கிறேன். கர்த்தாவே, நீர் எனக்காக போராட வேண்டும், என் யுத்தங்களை நீரே நடத்த வேண்டும் என்று வேண்டி நிற்கிறேன். எதிரி எனக்கு எதிராக ஏற்படுத்தும் ஒவ்வொரு பின்னடைவையும் இயேசுவின் நாமத்தில் ஒரு பெரிய ஆசீர்வாதமாக மாற்றுவீராக. பிதாவே, வாழ்க்கையின் ஒவ்வொரு போராட்டத்திலும் உம்மில் நான் வலிமையையும் பாதுகாப்பையும் காண்கிறேன். என் வாழ்க்கையை பின்னோக்கி பார்த்தால் நீர் எவ்வளவு உண்மை உள்ளவர் என்பதை நான் காண்கிறேன். நீர் என்னை காத்தீர், தீங்கிலிருந்து பாதுகாத்தீர். இன்றும் நான் உயிருடன் இருக்கிறேன். உம்மை ஸ்தோத்தரிக்க, உம்மை ஆராதிக்க, உமது நன்மைக்காக நன்றி சொல்ல. கர்த்தாவே, என் வாழ்க்கைக்கும் என் குடும்பத்துக்கும் என் குடும்பத்தின் வாழ்க்கைக்கும் எதிராக எதிரி அமைத்துள்ள ஒவ்வொரு திட்டத்தையும் ஒவ்வொரு தாக்குதலையும் இப்போது நான் கண்டித்து இயேசுவின் நாமத்தில் ரத்து செய்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என் வாழ்க்கையின் மீது பேசப்பட்ட ஒவ்வொரு சாபத்தையும் ஒவ்வொரு எதிர்மறை வார்த்தையையும் முழுமையாக நீக்கட்டும். கர்த்தருடைய தூதன் என்னை சூழ்ந்து பாளையம் இறங்கி என்னை விடுவிக்கிறார் என்று உமது வார்த்தை சொல்லுகிறது. ஆண்டவரே, உமது தூதர்கள் என்னை சுற்றி காக்கட்டும். என் எல்லா போராட்டங்களில் இருந்தும் என்னை விடுவியுங்கள். என் ஆன்மீக வளர்ச்சியை தடுக்க முயலும் ஒவ்வொரு பலத்தையும் இயேசுவின் நாமத்தில் உடைத்தருளும். உணர்ச்சியிலும் உடலிலும் ஆவியிலும் எதிரியின் ஒவ்வொரு தாக்குதலிலிருந்தும் என்னை விடுவியும். கர்த்தாவே, நீர் சர்வ வல்லவர். நீர் என்னை வலுப்படுத்தி தீயவனிடமிருந்து காப்பீர் என்று நான் நம்புகிறேன். இயேசுவின் நாமத்தில் எனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வெற்றி பெறாது. எனக்கு எதிராக பேசப்படும் ஒவ்வொரு தீய நாவையும் நான் நிராகரிக்கிறேன். என் மன அமைதியையும் என் ஆவியின் சமாதானத்தையும் கலங்க செய்யும் அனைத்தையும் என்னிடமிருந்து தூரமாக்குவீராக. என் சமாதானத்தை காத்தருளும் ஆண்டவரே. வாழ்க்கையில் கடினமான சூழ்நிலைகள் வந்தாலும் கடினமான முடிவுகள் வந்தாலும் அவற்றை கடக்க தேவையான கிருபையும் வலிமையும் எனக்கு தாரும். பயம் அல்ல, விசுவாசமே என் வாழ்க்கையில் ஆட்சி செய்யட்டும். பயம், பதட்டம், சுமைகள் என்னை அழுத்தும் போது நீரே என் ஓய்விடமாக இரும், நீரே என் அடைக்கலமாக இரும். ஒவ்வொரு தீய தாக்குதலிலிருந்தும் நீர் என்னை மீட்டு பாதுகாப்பாக நடத்துவீர் என்று நான் நம்புகிறேன். நீரே என் மறைவிடம் ஆண்டவரே. உமது இறக்கைகளின் கீழ் நான் பாதுகாப்பை காண்கிறேன்.
நான் எங்கு சென்றாலும் எப்போதும் என்னை காத்தருளும். என்னிடமிருந்தும் என் குடும்பத்திடமிருந்தும் தீமை தூரமாக இருக்கட்டும். இயேசுவின் ரத்தம் எங்களை சூழ்ந்து முழுமையாக மூடட்டும். பிதாவே, என் பாதைகளை ஒழுங்குபடுத்தும். எனக்கு முன்பாகவும் என் பக்கத்திலும் என் உள்ளத்திலும் நீர் இருப்பீராக. உமது நன்மைக்கும் உமது இரக்கத்துக்கும் என் வாழ்க்கையில் இருப்பதற்கும் நன்றி ஆண்டவரே. நீரே சர்வ வல்லமுள்ள தேவன். நீரே என் அடைக்கலமும் என் வலிமையும். என் வீட்டின் ஒவ்வொரு கதவுக்கும் ஒவ்வொரு ஜன்னலுக்கும் இயேசுவின் இரத்தத்தை பேசுகிறேன். என் குடும்பத்துடனும் என்னுடனும் உமது பிரசன்னம் இருக்கட்டும். கர்த்தாவே, தைரியமான விசுவாசத்தை எனக்கு தாரும். முழு மனதோடு உம்மை பின்பற்றும் கிருபையை தாரும். என் ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஜெபத்தை மீண்டும் மீண்டும் நீங்கள் போட்டு கேட்டு அறிக்கை செய்யுங்கள். இந்த ஜெபம், இந்த மன்றாட்டு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற அநேக சத்துருக்களின் போராட்டத்திலிருந்து உங்களை பாதுகாக்கும், உங்களுக்குரியதை பாதுகாக்கும், உங்கள் குடும்பங்களை பாதுகாக்கும். நிச்சயமாய் தேவன் அவர்ணமாய் செய்யும் போது, அவருடைய வழிநடத்தலை நீங்க பார்க்கும்போது, தேவனுடைய நாம மகிமைக்காக உங்கள் சாட்சிகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக.